வெறும் 10 பேரை வச்சு தேர்ட் டெஸ்ட் இங்கிலாந்துக்கு எதிராக இந்தியா மூன்றாவது நாள்லேயே கிட்டத்தட்ட வின் பண்ணிட்டாங்க என்று தான் சொல்லணும். எப்படி ப்ரோன்னு கேட்டிங்கன்னா, இந்திய டீமுக்கு ஒரு 2 சேவா கிடச்சிருக்காங்க என்றே சொல்லாங்க டெஸ்ட்டில். ஜெய்ஸ்வால், அதாவது முதல் இன்னிங்ஸில் இந்தியா 445 அண்ட் இங்கிலாந்து 319 கால் அவுட்டுங்க. என்ன சொல்கிறது, இன்னைக்கு வந்துட்டு இந்தியா பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் சிறப்பாக இருந்தது. சிராஜ் வந்துட்டு ஒரு 3 விக்கெட், குல்தீப் யாதவ் முக்கியமான duckeet அவர் தான் சதம் அடிச்சிருந்தார், அவர் விக்கெட் எடுத்து என்ன சொல்கிறது அலற வச்சிட்டாங்க இந்திய பவுலர்ஸ். தாறுமாறான பவுலிங் ஓகேவா. நேற்று வந்துட்டு அவங்க 200 ரனுக்கு 2 விக்கெட் தான் விட்டுருந்தாங்க. இன்னைக்கு என்ன சொல்கிறது ஒரு 119 ரனுக்குள்ளே 8 விக்கெட் எடுத்துட்டாங்க. இப்போ இந்திய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு எரிச்சிருச்சு என்றே சொல்லலாம் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களா. ஓகே, அடுத்து ஃபைனல் இன்னிங்ஸ் இந்தியா ஸ்டார்ட் பண்ணாங்க ஈஸியாக எலகண்டாக, அதாவது 196 ரன் 2 விக்கெட் போயிருக்குங்க. டே கம்ப்ளீட் ஆயிருக்கு மூன்றாவது டே. ஆனால் இந்தியா ஜெயிச்சிட்டாங்க என்று தான் சொல்லணும். ஏன்னா லீடு பை 322 ரன் ஓகேவா. சரி, இந்திய டீமில் அந்த 2 சேவா கிடச்சிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா. ஜெய்ஸ்வால் என்ன மனசுங்க அப்பா, கிட்டத்தட்ட 50 பந்தில் 75 ரன் விளாசினார் என்றே சொல்லலாம். 5 சிக்ஸர் 9 பவுண்டரி. பாருங்கள், டெஸ்ட்டில் 5 சிக்ஸர் வீசுறாரு, மின்னல் வேகத்தில் ப்ளே பண்ணுறாருங்க. 104. அதாவது அவர் தொடர்ச்சியாக வந்துட்டு சதம் இந்த இன்னிங்ஸ்லேயே இந்த தொடர்லேயே 2 சதம் அடிச்சிட்டாரு அண்டு 2 50 கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. தெறிக்க விடுறாருங்க. சஃப்ராஸ் கான் குட்டி சேவாக் மாதிரி ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. Rohit Sharma 19 ரன்னுக்கு அவுட்டு. இது ஜெய்ஸ்வால் வந்துட்டு அவுட் ஆகல, ரிட்டையர் கட் ஆகிட்டாரு. அண்டு சுபன்கல் வந்துட்டு டீசெண்டாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். அரை சதம் கடந்திருக்காருங்க. ஓவரால் 2 விக்கெட் போயிருக்கு. பட்டித்தார் வந்துட்டு படுத்து தான் தூங்குறாரே தவிர பட்டுன்னு அடிக்க மாட்டாருங்க. 322 ரன் லீடு. அதாவது 10 பேரை வச்சு தான் இந்தியா விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அஸ்வின் வந்துட்டு எமர்ஜென்சியாக போயிட்டார், உங்களுக்கே தெரியும். அது குறித்து தெளிவான வீடியோ போட்டிருக்கேன். பட் 10 பேரை வச்சு இந்தியா 322 ரன் லீடில் இருக்காங்க. இன்னும் 8 விக்கெட் இருக்குங்க. அசால்ட்டாக ஒரு 200 ரன் அதிரடியாக ப்ளே பண்ணாலும் இங்கிலாந்து வந்துட்டு இந்த மேட்சை தோக்க தான் அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தோற்றுருவாங்களா அல்லது மேனேஜ் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா? ஏன்னா கடைசி 2 நாள் ஸ்பின்னுக்கு செம்ம சாதகமாக இருக்கும்னு சொல்லப்படுகிறது ஆடுகளம். மேலும் இந்த டெஸ்ட் வந்துட்டு இந்தியா வின் பண்ணிட்டாங்கன்னா 5 டெஸ்ட்டில் 2 வின் பண்ணி லீட் இருப்பாங்க. சேம் டைம் WTC point டேபிளில் இந்தியா முதல் பிளேஸ் பிடிச்சி ஒரு மிகப்பெரிய சரித்திரம் படைக்க போகிறாங்க என்றும் குறிப்பிடத்தக்கதுங்க.